வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது எக்ஸலில் ஒரு digital clock கொண்டு எவ்வாறு உருவாக்குவதுன்னு சொல்லி. ரைட், digital clock என்னன்னு தெரியும் எங்களுக்கு. நேரம் செகண்ட் செகண்ட் வைஸாக ஒவ்வொன்றா கூடி கூடி ஓடிக்கொண்டே இருக்கும். அதுதான் நாங்கள் டிஜிட்டல் கிளாக்னு சொல்லுவோம். ஸோ நான் என்ன செய்கிறேன், கொஞ்சம் இந்த A4 செல்லில் ரைட் சைஸை கொஞ்சம் பெருசாக்கி நான் உங்களுக்கு டைப் பண்ணுறதுக்காக கூட்டுறேன். ஃபோன் சைஸை கொஞ்சம் கூட்டுறேன். ரைட், கூட்டிகிட்டு நான் என்ன செய்கிறேன், எங்கள்கிட்ட ஒரு கமாண்ட் இருக்குது, ஃபங்க்ஷன் மெத்தட் ஒன்று இருக்குது. நாங்கள் என்ன யூஸ் பண்ணுவோம், ஃபார்முலா ஈக்குவல் now. Right, இந்த ஃபார்முலா என்ன செய்யும், எங்களுக்கு இப்போதைய ரைட் டைம் எங்களுக்கு காட்டுப்பாருங்கள். இப்போதைய டைம் எங்களுக்கு காட்டப்போகுது. ரைட், எங்களுக்கு டைம் இப்போதைய டைம் என்னவோ அதை காட்டுது. ஸோ இப்போ நான் என்ன செய்கிறேன், எனக்கு இந்த ஃபார்மட் வேணாம். அதற்காக நான் என்ன செய்ய ரைட் கிளிக் பண்ணி பாருங்கள், ரைட் கிளிக் பண்ணி ஃபார்மட் செல்ஸ் என்பதை உருவாக்குறது. ஃபார்மட் செல்ஸில் டைம் என்றதை கொடுக்குறது. டைமை கொடுத்து எனக்கு எப்படி டைம் வேணும், செகண்ட் வைஸில் ஓடணும். ஸோ இதை நான் செலக்ட் பண்ணி ஓகே பண்ணுறேன். இப்போ எனக்கு தெரியுது டைம் வந்துட்டு 10:40 44. ஆனால் இந்த செகண்ட் என்ன செய்யுது, எனக்கு ரன் ஆகுது இல்லை. ஸோ இதை ரன் பண்ண வைக்கிறது தான் எங்களுக்கு மெயினான வேலை. ஸோ இப்போ இப்படி இருந்து எங்களுக்கு ரன் ஆகாது. இதை நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் VBA கோட்டில் ரன் பண்ணுறதுக்குரிய கோடிங் எழுதணும். ஸோ அதற்கு நான் ஃபஸ்ட்டாக இந்த ஷீட் ஒன்ன்ற இந்த ஷீட் ஒன்ற நேமில் போய் ரைட் கிளிக் பண்ணி பாருங்க, வியூ கோட்டுன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். இதை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணின பிறகு இந்த மாதிரி புதுசாக ஒரு விண்டோ எனக்கு வரும். இந்த விண்டோவில் தான் நாங்கள் என்ன செய்யணும், இந்த ரன் பண்ணுற கமாண்ட்ஸ் எழுத வேண்டி வரும். அதற்காக இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது, இன்சர்ட் யூசர் ஃபார்ம்னு சொல்லி. நான் இதை கிளிக் பண்ணி இதில் மொடியூல் என்பதை செலக்ட் பண்ணுறேன். ஸோ மொடியூலில் தான் எனக்கு என்ன செய்ய போகுது, கோடிங் எல்லாம் வரப்போகுது. ஸோ ஃபர்ஸ்ட்டாக நான் என்ன செய்வேன், ஷப் ரைட் ஷப்னு சொல்லி ஒரு கோடி, அதுக்கு ஒரு பேர் கொடுக்குறேன், கிளாக் கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்க, என் சப்பும் வந்துடும். ரைட், அடுத்ததாக ரேஞ்ச். ரைட், ரேஞ்ச் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் எந்த செல் எங்கே இருக்குது. ரைட், நான் உதாரணத்துக்கு நான் A4 என்ற செல்லில் தான் எந்த நவ் என்ற கமாண்ட் எழுதி வச்சு, அதாவது A4 செல்லை செலக்ட் பண்ணிட்டு ரைட் அதுக்குள்ளே டாட் வேல்யூ ஒன்று எடுக்க போகிறேன். ரைட், அது என்ன வேல்யூ, now. இப்போ ரன் ஆகி கொண்டிருக்கிற இந்த வேல்யூ தான் ரன் now. அடுத்ததாக அப்ளிகேஷன், ரைட், application.OnTimeன்னு சொல்லி ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது. ரைட், இந்த ஒன் டைம் மெத்தடில் நான் என்ன செய்கிறேன், now right now இதோட சேர்த்து கூட்டுறேன். ரைட், இந்த டைம் ரைட் டிஏ கேபிட்டல் ஆகி போகும், டைம் வேல்யூ. ரைட், இந்த டைம் வேல்யூ எங்களுக்கு எப்படி வரப்போகுதுன்னு சொன்னால் பாருங்கள், டைம் வேல்யூ எங்களுக்கு வரப்போகுது 00:0001. ரைட், இந்த மாதிரி தான் எங்களுக்கு ரன் ஆக போகுது.
கொடுத்துட்டு நான் என்ன செய்கிறேன், இந்த கிளாக்கோட பேரை கொடுக்குறேன். ரைட், கமா இந்த கிளாக்கோட பேர், இப்போ மெதட்டோட பேர் என்ன, கிளாக் கண்டு நான் எழுதியிருக்கு CLOCK. Right, that's all. இவ்வளோ தான் நாங்கள் எழுத வேண்டிய கமாண்ட். எழுதிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது ரன் என்று சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. நான் இதை கிளிக் பண்ணுறேன். ஸோ ரன் ஓகே பண்ணுக்கு. ரைட், ரன் ஆகின பிறகு ரைட் ரன் ஆகிட்டு இப்போ நான் என்ன செய்யறேன், எக்ஸலில் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ சும்மா இருந்த டைம் செகண்ட் இப்போ எங்களுக்கு ஒட்டோவாக ஓடிக்கொண்டு இருக்குது. சரியா? இதுதான் வேலை. இப்போ எங்களுக்கு கொஞ்சம் இதை கொஞ்சம் ஸ்டைல் பண்ணி பார்ப்போம் நம்ம. ரைட், இவரை நான் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஃபோன்ஸ் எங்களுக்கு சரி வராது. Digital-7 என்ற ஒரு நல்ல ஃபோன் ஒன்று இருக்குது. நான் இதை யூஸ் பண்ணி பாருங்க. டிரெக்டாகவே டிஜிட்டல் கிளாக் மாதிரி எங்களுக்கு இது மாறிட்டு பார்த்தீங்களா, அழகாக இருக்கா இல்லையா? ஸோ இதுதான் ஒரு digital clock கொண்டு எங்களோட எக்ஸலில் செய்கிற மெத்தட்.